Kavasam Konnect நேயர்களுக்கு நமஸ்காரம். பெரியாழ்வார் திருமொழியில 2ஆம் பத்து 4ஆம் திருமொழி நீராட்டல் பதிகத்தை அனுபவித்து வருகிறோம். ஆனந்தமாக அனுபவித்து வருகிறோம். பெரியாழ்வார் யசோதை குட்டி கண்ணனை நீராடவா நீராடவா என்று அழைக்கிறாள். நாமும் அப்படியே மானசீகமாக அந்த இடத்துக்கே சென்று விட்டோம். நாமும் யசோதைகளாகவே நாம் அத்தனை பேரும் மாறிவிட்டோம். இப்போ கடந்த 3வது பாசுரத்துல யசோதை என்ன பண்ணா, கிருஷ்ணன்ட்ட தன் அன்பை வெளிப்படுத்தினாள். பார்ப்பா, உங்க அம்மாடானா அந்த பேச்சியினுடைய மார்பை நீ உறிஞ்சிய பின்னும் கூட அஞ்சாமல் நான் உனக்கு வந்து தாய்ப்பால் ஊட்டினேன் இல்லையா, தன் வாயால பாசத்தை சொல்லி காட்டுறான்னு அர்த்தம் இல்லை. அப்படியாவது இதை சொன்னாலாவது கண்ணன் குளிக்க வர மாட்டானான்னு அவன் மீது உள்ள பாசம்தான். அதனால தன் ஆசையையோ அன்பையோ சொல்லி காட்ட வேண்டும்ங்கிற எண்ணம் கிடையாது. கண்ணன் நீராடணுங்கிற குழந்தை மேல் உள்ள அக்கறை. அதனால கூப்பிட்டு பார்த்தா நம்மால் அதுக்கும் வரமாட்டேங்கிறான். அடுத்து என்ன பண்ணலான்னு பார்த்தா யசோதை எப்போதுமே குழந்தைகளுக்கு என்னென்னவோ சொல்லி கன்வின்ஸ் பண்ணியும் கன்வின்ஸ் பண்ண முடியலைன்னா கடைசியா என்ன பண்ணுவோம், கண்ணே மணியேன்னு கொஞ்சி குழந்தைய புகழ ஆரம்பிச்சிருவோம். ஏய், நீ எவ்வளவு சமத்து குழந்தை தெரியுமா, நீ எவ்வளவு நல்லதெல்லாம் பண்ணியிருக்க தெரியுமா, எல்லாம் சொன்னா உடனே செய்வே, அப்படிப்பட்ட நீ இதையும் கொஞ்சம் செய்ய மாட்டையா, நல்ல குழந்தையாச்சே நீ, சொல்லுவோமா இல்லையா? அது போல இப்ப யசோதை என்ன சொல்றா, ஏ கிருஷ்ணா, நீ ரொம்ப சமத்து குழந்தை இல்லையோ, எனக்காக இது வரைக்கும் என்னென்ன உதவியெல்லாம் பண்ணியிருக்க, இத்தனை உதவிகள் இதுவரை பண்ணின நீ இந்த ஒரே ஒரு உதவிடா, உங்க அம்மா கேக்குறேன்டா, குளிக்கவா, இந்த ஒரே ஒரு உதவி பண்ணுன்னா. கிருஷ்ணன் கேட்டான், நான் என்ன உதவி உனக்கு இது வரைக்கும் பண்ணியிருக்கேன்னா. கிருஷ்ணன் தனக்கு செய்த உதவிகளை சொல்லி இத்தனை உதவி பண்ணின நீ இந்த உதவியும் பண்ணு என்று நீராட அழைக்கிறாள். அது என்ன உதவி? வாங்கோ நம்ம எல்லாருமா சேர்ந்து கிருஷ்ணனை விடாப்பிடியா புடிச்சு நீராட கூப்பிட்டுடுவோமா? 2ஆம் பத்து 4ஆம் திருமொழி 4ஆம் பாசுரம். நாம் எல்லோரும் இப்போது யசோதைகள். குட்டி கிருஷ்ணன், நம்மூர் பெருமாள், நம்மாத்து பெருமாள் குட்டி கிருஷ்ணனா எதிர்த்தாப்புல நிக்கிறார். அவன் நமக்கு செய்த உதவிகள் எல்லாம் சொல்லி இவ்வளவு உதவி பண்ண நீ இந்த ஒரு உதவியும் பண்ணு, கொஞ்சம் குளிக்கவான்னு புடிச்சு இழுப்போம் வாங்கோ. 4வது பாசுரம். கஞ்சன் புணர்ப்பினில் வந்த கடிய சகடம் உதைத்து வஞ்சக பேய்மகள் துஞ்ச வாய் முலை வைத்த பிரானே, மஞ்சளும் செங்கழு நீரின் வாசிகையும் நாறு சாந்தும் அஞ்சனமும் கொண்டு வைத்தேன் அழகனே நீராட வாராய். கஞ்சன் புணர்ப்பினில் வந்த கடிய சகடம் உதைத்து வஞ்சக பேய் மகள் துஞ்ச வாய் முலை வைத்த பிரானே மஞ்சளும் செங்கழு நீரின் வாசிகையும் நாறு சாந்தும் அஞ்சனமும் கொண்டு வைத்தேன் அழகனே நீராட வாராய் என்பது பாசுரம். இப்போ கிருஷ்ணன் கேட்டான் இல்லையா, அம்மா நான் உனக்கு என்ன உதவி செஞ்சேன்னா, யசோதை சொல்றா, நீ எனக்கு ரெண்டு முக்கியமான உதவிகள் செஞ்சிருக்க. முதல் உதவி என்னன்னா, கஞ்சன் புணர்ப்பினில் வந்த கடிய சகடம் உதைத்து கம்சனால் அனுப்பப்பட்ட சகடாசுரன் என்ற அசுரனை அழித்தாய் அல்லவா, அது நீ பண்ண முதல் உதவி. ரெண்டாவது உதவி என்னன்னா, வஞ்சக பேய்மகள் துஞ்ச வாய்முலை வைத்த பிரானே, இந்த பூதனைன்னு ஒரு பேய்ச்சி வந்தாளே உனக்கு விஷப்பால் கொடுக்க, அவளை அழித்தா இல்லையா? இந்த சகடாசுரனை அழித்தது, பூதனையை அழித்தது, இது ரெண்டும் தாண்டா நீ எனக்கு பண்ண பெரிய உதவின்னாலாம் யசோதை. அப்படியா? புருவத்தை உயர்த்துகிறீர்கள், விளக்கம் என்னங்கிறத பார்ப்போம். யசோதை சொல்றா, நீ செய்த முதல் உதவி என்ன தெரியுமா? கஞ்சன் புணர்ப்பினில் வந்த, கஞ்சன்னா கம்சன், சம்ஸ்கிருதத்துல கம்சன்னு சொல்றோம், அது தமிழிலே கஞ்சன் என்று ஆகிவிடும். புணர்ப்பினில் அப்படின்னா தூண்டப்பட்டுன்னு அர்த்தம். அவனாலே பிரேரணை செய்தல்னு சன்ஸ்கிரிட்ல சொல்லுவா, தமிழ்ல தூண்டி ஏவி அனுப்புதல். அப்போ கஞ்சன் புணர்ப்பினில் கம்சனாலே ஏவப்பட்டு தூண்டப்பட்டு வந்த ஆயர்பாடிக்கு வந்த, அவன் கம்சனுடைய ஆள், கண்ணன் வாழும் ஆயர்பாடிக்கு வந்து என்ன பண்ணான்? கடிய சகடம், சகடம்னா மாட்டு வண்டி சக்கரம், அந்த மாட்டு வண்டி சக்கர வடிவிலே சகடாசுரன், சகடம்னாலே சக்கரம்னு அர்த்தம். அந்த கடிய சகடமாக, கடியனா கொடூரமான, குரூரமான, ஆங்கிலத்துல குரூவல்னு சொல்றோம் இல்லையா, அதான் கடிய சகடம். ரொம்ப ஒரு கொடூரமான ஒரு மாட்டு வண்டி சக்கரமாக வந்தான். அந்தவனை என்ன பண்ணிட்டான்னா, கிருஷ்ணன் அவதரிச்சு 6 மாசம் பூர்த்தியாச்சு. அவனை நந்தகோபனும் யசோதையும் தொட்டிலிலே கிடத்தினார்கள். அப்போ ஆயர்களோட வழக்கம் என்னன்னா, இந்த தொட்டிலுக்கு பக்கத்துல ஒரு பழைய மாட்டு வண்டியோ பழைய இரும்பு சாமானோ ஒரு பழைய கடப்பாறையோ பழைய வழக்கமாறோ போட்டா பேய் பிசாசு அண்டாதுன்னு ஒரு நம்பிக்கை. அதனால நந்தகோபர் என்ன பண்ணாராம், எங்கேருந்தோ ஒரு பழைய மாட்டு வண்டியை கொண்டு வந்து கிருஷ்ணன் தொட்டிலுக்கு பக்கத்துல அப்படியே அணைப்பா போட்டுட்டு இனி பேய் பிசாசெல்லாம் அண்டாது நிம்மதின்னார். பிரச்சனை என்னன்னா, பேய் பிசாசே அந்த சக்கரத்துலதான் இருக்கு. இவர் எந்த மாட்டு வண்டி சக்கரத்தை காப்புன்னு சொல்லி கொண்டு வந்து போட்டாரோ அதுல கடிய சகடம், கடிய குரூவல் பர்சன், விக்கெட் பர்சன், கொடூரமான அந்த சக்கரம், அதுல சகடாசுரன் ஒரு அசுரன் உட்காந்துருக்கான். ஆனா கிருஷ்ணா நீ என்ன பண்ண, உதைத்த, உன் திருவடிகளால் உதைத்தாய், ஒரே உததான். அந்த சகடாசுரன் என்ன பண்ணா, அப்படியே மாட்டு வண்டி உருண்டு போய் தொட்டில விழணும், விழுந்து இந்த தொட்டிலில் உள்ள குழந்தை அழியணும், நம் கம்சன் நமக்கு கொடுத்த அந்த அசைன்மெண்ட்டை நாம பூர்த்தி பண்ணணும்னு அவன் கனவு கண்டான். ஆனா கிருஷ்ணா நீ என்ன பண்ணன்னா, ஒரே உததான், குழந்தை தாய்ப்பால் வேணும் பசியில அழுவது போல் கை கால்களை உதைத்து உதைத்து நீ அழுதாய். அழுத வேகத்துல உதைத்த உன் திருவடி லேசா நீண்டது, நீண்ட திருவடி மாட்டு வண்டி சக்கரத்தை உதைத்தது, உதைத்தவாறே மொத்தமா விழுந்துட்டான். ஆனா இதுல இருந்து ஒண்ணு புரியுறது, நமக்கு ஆபத்து வந்தாலும் பெருமாள் திருவடி தான் காப்பாத்தும், பெருமாளுக்கே ஆபத்து வந்தாலும் அவர் திருவடி தான் காப்பாத்தும். உதைத்த திருவடியால் உதைத்து அவனை முடித்தாய் அல்லவா, இதுதான் நீ செய்த முதல் உதவி. கஞ்சன் புணர்ப்பினில் வந்த கம்சனால் ஏவப்பட்டு வந்த கடிய சகடம் உதைத்து, அந்த கடுமையான கொடூரமான அந்த சகடாசுரன் என்னும் சக்கரத்தை உதைத்து முடித்தது முதல் உதவி. இரண்டாவது உதவி, வஞ்சக பேய்மகள் துஞ்ச வாய் முலை வைத்த பிரானே. வஞ்சக பேய்மகள், பேய்மகள்னா பேய்ச்சி ஆகிய பூதனை. அவ எப்படிப்பட்டவள்? வஞ்சக பேய்மகள். வஞ்சகம்னா வஞ்சனை செய்து ஏமாற்றக்கூடியவோ, சீட்டிங் பர்சன். ஏன்னா என்ன பண்ணான்னா, போன பாசுர வியாக்கியானத்துல பெண் வடிவில் வந்தாள், மனித பெண் வடிவில் வந்தாள்னு பார்ப்போம். இந்த பாசுர வியாக்கியானத்துல இன்னும் கொஞ்சம் ஆழம் காட்டுகிறார் மணவாள மாமுனிகள். எந்த பெண் வேஷத்துல வந்தா அப்படின்னா யசோதை வேஷத்திலேயே வந்துட்டாலும். ஏன்னா குழந்தைக்கு தாய்ப்பால் ஊட்டணும் இல்லையா? தாய்ப்பால் ஊட்டுவதுங்கிறது ஏதோ ஒரு பெண் வந்தால் குழந்தை உடனே பால் குடிச்சிடுமா? அதனால வஞ்சக பேய்மகள், எவ்வளவு பெரிய வஞ்சனை அப்படின்னா இந்த யசோதையின் வேஷத்திலேயே உள்ள பூந்திருக்காளாம். அதனால வஞ்சக பேய்மகள், அப்படி ஏமாற்றக்கூடிய வஞ்சிக்கக்கூடிய பேய்மகளாகிய அந்த பூதனை அவள் துஞ்ச. பொதுவா துஞ்ச அப்படின்னா தூங்கன்னு அர்த்தம். இங்க அவளை தூங்க வச்சான்னு அர்த்தம் இல்லை, நிரந்தர தூக்கத்துக்கே அனுப்பி வச்சுட்டான்னு அர்த்தம். நிரந்தர தூக்கம்னா மரணம். அப்போ வஞ்சக பேய்மகள் துஞ்ச, அவள் துஞ்சும்படி, மரணம் அடையும்படி, மாண்டு போகும்படி வாய் முலை வைத்த பிரானே, உன் வாய் பவளம் போன்ற அந்த திருவாயை முலை அவள் மார்பின் மீது வைத்த, வச்சதுதான்டா தாமதம், பாலோடு சேர்த்து உயிரையும் உறிஞ்சி எடுத்துட்டியே, அதனால அவள் துஞ்சும்படி, அவள் மாண்டு போகும்படி வாய் முலை வைத்த, அவளுடைய மார்பகத்தில் உன் வாயை வைத்து உறிஞ்சிய பிரானே. பிரான் அப்படின்னா உதவி செய்தவன் அர்த்தம். முன்பே சொன்னேன் அல்லவா, இந்த பாட்டுல யசோதை என்ன சொல்றா, எனக்கு பெரிய உதவி ரெண்டு பண்ணியிருக்க, பிரானே எனக்கு பேருதவி உபகாரம் செய்தவனே, இதுதான்டா ரெண்டாவது உபகாரம்னா. கிருஷ்ணன் பார்த்தான், அம்மா காதுல பூ சுத்துறதுக்கு அளவு உண்டு, ஏதோ சகடாசுரன் ஒருத்தன் வந்தான், நான் உதைச்சேன் முடிச்சேன் ஓகே, பூத்தனைன்னு விஷப்பால் கொடுக்க வந்தா உறிஞ்சி எடுத்தேன் ஓகே, இதெல்லாம் உனக்கு நான் செஞ்ச உதவியான்னு கேட்டான் கிருஷ்ணன். இந்த பெரியாழ்வார் யசோதை சொல்றானா, அந்த சகடாசுரனால உனக்கு ஒரு ஆபத்து வந்திருந்ததுன்னா அதுக்கப்புறம் இந்த யசோதைய உயிரோடையே பார்த்திருக்க முடியாதுடா. அந்த பூத்தனையனுடைய விஷப்பால் ஒரு துளி உன் திருமேனியில கலந்து உனக்கு ஒரு ஆபத்து ஏற்பட்டிருந்தா இந்த யசோதைய உயிரோட பார்த்திருக்க முடியாது. கிருஷ்ணா, நல்ல வேளை அந்த சகடாசுரனாலும் பூதனையாலும் உனக்கு வந்த ஆபத்தை போக்கிண்டு உன்னை நீ காப்பாத்திண்ட இல்லையா, உன்னை நீ காப்பாற்றி கொண்டதோடு மட்டும் இல்லாமல் உன்னை காப்பாற்றியதால் என்னையும் சேர்த்து நீ காப்பாற்றி விட்டாய். உனக்கு ஒரு ஆபத்து ஏற்பட்டிருந்தால் அந்த செய்தியை கேட்கும் போதே என் உயிர் பிரிந்திருக்கும். அப்போ நீ பூதனையை அழித்தாய்னா உன்னை மட்டும் காப்பாத்திக்கல, உனக்கு ஒண்ணுன்னா உயிரையே விட்டுவிடும் என்னையும் சேர்த்து நீ காத்தாய். அந்த சகடாசுரனால ஒரு ஆபத்துன்னா உன்னை மட்டும் நீ காப்பாத்திக்கல, உனக்கு ஒரு ஆபத்து என்றால் உடனே பிராணன் நீங்க பெறும் என்னையும் சேர்த்து காப்பாற்றினாய். அப்ப இந்த ரெண்டு எவ்வளவு பெரிய உதவி, அவளுக்கு மட்டும் இல்ல நம்ம எல்லோருக்கும் பெரிய உதவி. ஏன்னா இவர்களால் கிருஷ்ணனுக்கு ஒரு ஆபத்து வந்ததுன்னா அதை நம்மளால ஜீரணிக்க முடியுமா, தாங்கிக் கொள்ள முடியுமா? நல்ல வேளை காப்பாத்திட்டடா. இது ரெண்டும் எனக்கு நீ செய்த பெரிய உதவி. கஞ்சன் புணர்ப்பினில் வந்த கடிய சகடம் உதைத்து எங்கள் யாரையுமே உதவிக்கு கூப்பிடாம உன்னை கொல்லணும்னு வந்த சகடாசுரனை நீயே உதைச்சு முடிச்சுட்டியே. யாரையும் உதவிக்கு கூப்பிடாமல் அந்த பூதனை அவளுடைய விஷப்பாலோடு உயிரையும் உறிஞ்சி முடித்தாயே பிரானே, இந்த ரெண்டு பெரிய உதவி நீ எனக்கு பண்ணியிருக்கடா. இந்த உதவிங்கிறது பகவான்கிட்ட பிரேம பக்தி உள்ளவாளுக்கு தான் இது எவ்வளவு பெரிய உதவிங்கிறது தெரியும். அவனுக்கு ஒண்ணுன்னா இந்த பக்தர்களால் தாங்கிக் கொள்ள முடியாது. எங்க உயிரையே நீ காப்பாத்திருக்கடா. உனக்கு ஒரு ஆபத்துன்னா எங்களால தாங்கிக்க முடியுமா? பகவானுக்கு ஆபத்து வராதுங்கிறது வேற, ஆனா பக்தியின் உச்ச நிலையில அது புரியாதே. அதனால ரெண்டு பெரிய உதவி பண்ணியிருக்க. இப்போ ஒரு மூணாவது உதவி, நீராடத்தானே கூப்பிடுறேன், இதையும் நீ அனுஷ்டிக்கலாமே. ஏன்னா நீ நீராடினேன்னா உன் திருமேனி சுத்தமாறுது, இதெல்லாம் அப்புறம். நீ நீராடுவதை சேவிக்கும் போது அந்த திருமஞ்சனம் அபிஷேகம்னு பெருமாளுக்கு நடக்கிறதே, அதை சேவிக்கும் போது எங்களுக்கு எவ்வளவு ஆனந்தம். அப்ப நீ திருமஞ்சனம் பண்ணிட்டேன்னா அது எங்களுக்கு எவ்வளவு பெரிய உதவி. கொஞ்சம் அந்த மூணாவது உதவியை பண்ண மாட்டியாடா? அதான் இப்போ மூன்றாவது வரி மற்றும் நான்காவது வரியிலே யசோதை பெரியாழ்வார் பிரார்த்திக்கிறார். மஞ்சளும் செங்கழு நீரின் வாசிகையும் நாறு சாந்தும் அஞ்சனமும் கொண்டு வைத்தேன். அதனால இப்போது நீ நீராடுவதற்கு என்னென்ன கொண்டு வந்திருக்கேன்னா, மஞ்சளும் செங்கழு நீரின் வாசிகையும் நாறு சாந்தும் அஞ்சனமும், 4 ஐட்டம், 4 பொருள்கள். மஞ்சள்ங்கிறது மஞ்சக்காப்பு. கோவில்ல பெருமாள் திருமஞ்சனம் எல்லாம் சேவிச்சேன்னா அந்த திருமஞ்சனத்தின் போது மஞ்சளாலே மஞ்சள் காப்புன்னு பெருமாள் திருமேனிக்கு சாத்துவா. அது அவருடைய திருமேனி என்பது அப்படியே நிறம் மாறாமல் நன்றாக இருக்க வேண்டும் என்பதற்காக சாத்தப்படுவது. அப்படி உன்னுடைய திருமேனி அழகுக்காக மஞ்சள் காப்பு, அது நீராடுவதற்கு முன் சாத்துவது. அந்த மஞ்சளும் மஞ்சள் காப்பு அது கொண்டு வந்திருக்கிறேன். அதுக்கப்புறம் செங்கழு நீரின் வாசிகையும், செங்கழு நீர் என்ற புஷ்பம் சிவந்த அல்லியை குறிக்கும்னு இங்கே மணவாள மாமுனிகள் வியாக்கியானம் பண்ணி இருக்கிறார். அதனால செங்கழு நீர், சிவந்த அல்லிப்பூ, ரெட் லில்லி, வாசிகைனா மாலைன்னு அர்த்தம். செங்கழு நீரின் வாசிகையும், நீ நீராடிய பின் அழகா மாலை அணிஞ்சுக்கணும் இல்லையா? நீ அணிந்து கொள்வதற்கு, உன் தலையிலும் கழுத்திலும் அணிந்து கொள்வதற்கு செங்கழு நீர் சொல்லக்கூடிய செவ்வல்லி, அதன் வாசிகையாகிய மாலை அழகா தொடுத்து வச்சிருக்கேன். நீ நேரா நீராடிட்டு வந்ததும் அணிஞ்சுக்கலாம். ஏன்னா அந்த கலர் காம்பினேஷன் கிருஷ்ணனுக்கு அழகா இருக்குமோ. ஏன்னா அவனுடைய திருமேனி கருநீல வண்ணம், அதுல ஒரு இளஞ்சிவப்பு வண்ணத்தில் இருக்கக்கூடிய செங்கழு நீர் மாலைகளை அணிஞ்சினான்னா கலர் காம்பினேஷன் பக்காவா இருக்கும். அதனால நீராடிய பின் செங்கழு நீரின் வாசிகையும் செங்கழு நீர் மாலையும், அதுக்கப்புறம் நாறு சாந்தும், நாறுனா நறுமணம் கமழக்கூடிய வாசனை மிக்க, சாந்துனா சந்தனம்னு அர்த்தம். நாறு சாந்தும். அதுக்கப்புறம் நீராடிய பின் மாலையெல்லாம் அணிஞ்சிட்டு சந்தனம் பூசிக்கணுமே, கம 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 கமன் வாசனை அப்படியே கமழ வேண்டாமா, அதற்காக நாறு சாந்தும், உனக்கு குளிர்ச்சியும் நறுமணமும் தரக்கூடிய அந்த சந்தனம் அதை கொண்டு வந்து வச்சிருக்கேன். அதுக்கப்புறம் அஞ்சனமும் கொண்டு வைத்தேன். அஞ்சனம் அப்படின்னா மையின்னு அர்த்தம், கண்ணுக்கு இட்டுக்கக்கூடிய மைக்கு அஞ்சனம்னு பேரு. அஞ்சனமும், அதுக்கப்புறம் கண்ணுக்கு மை அழகு நீ இட்டுக்க வேண்டாமா, அதையும் கொண்டு வைத்தேன். கொண்டு வைத்தேன்னா கொண்டு வந்து தயாரா வச்சுட்டேன்னு அர்த்தம். அப்போ நீராடுவதற்கு முன்பு சாத்த வேண்டிய மஞ்சக்காப்பும் இருக்கு, நீராடிய பின் அணிந்து கொள்ள வேண்டிய செங்கழு நீர் வாசிகை மாலையும் இருக்கு, அப்புறம் பூசிக்கொள்ள வேண்டிய நாறு சாந்தமாகிய நறுமணம் மிக்க சந்தனமும் இருக்கு, அஞ்சனம்னு கண்ணுக்கு இட்டுக்கக்கூடிய மையும் இருக்கு. கொண்டு வைத்தேன், எல்லாம் தயாரா கொண்டு வந்து வச்சுட்டேன்னா. உடனே கிருஷ்ணன் பார்த்தான், என்னம்மா நீ இவ்வளவு சொல்லிட்டு இதெல்லாம் சாத்தினாதான் எனக்கு அழகா, நான் இயற்கையாவே அழகு இல்லை, என்னமோ இதெல்லாம் சாத்திரா இந்த அலங்காரம் பண்ணாதான் எனக்கு அழகுங்கிற மாதிரி சொல்றியே, எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்குன்னு நான் கிருஷ்ணன். யசோதை சொன்னா, யாரா சொன்னது இதெல்லாம் அழகுக்கு சாத்துறேன்னு? அழகனே நீராடவாராய், ஏ அழகனே கிருஷ்ணா, இயற்கையாகவே அழகு மிக்கவனே, இதெல்லாம் நான் உனக்கு எதுக்கு தெரியுமா சாத்துறேன்? எந்த அலங்காரமும் பண்ணாம நீ பாட்டுக்கு வெளியில போயிட்டா உன்னுடைய இயற்கையான அழகு இருக்கே அதை பார்த்து எல்லாரும் கண்ணு வச்சிருவா. உன் அழக மறைக்கிறதுக்காக உன் தலையிலும் கழுத்திலும் செங்கழு நீர் மாலை அணிவதுங்கிறது மாலை அணிந்து உனக்கு அழகு வருவதற்காக இல்லப்பா. ஆனா உன்னுடைய திருமேனி அப்படியே பேர் பாடின்னு சொல்றோம் இல்லையா, அப்படியே உன்னுடைய திருமேனியில உன்னுடைய நெஞ்சையும் வயிற்று பகுதியையும் அப்படியே வெளியில காமிச்சுன்னு போனா யாராவது கண்ணு வச்சிட மாட்டாளா? அதனால கழுத்து மார்பு இதெல்லாம் கொஞ்சம் மறைக்கிற மாதிரி அப்படி ஒரு செங்கழு நீர் மாலையை கழுத்துல போட்டு விட்டா அப்போ உன்னுடைய அழகை கொஞ்சம் மறைச்சு கண்ணுபடாம பாத்துக்கலாம். அது போல சாந்தும் நாறு சாந்தும் சந்தனம் எதுக்கு தெரியுமா பூசுறோம்? உன்னுடைய நெஞ்சின் அழகுல யாரும் அப்படியே கண்ணு வச்சிடக்கூடாது, அதுக்காக சந்தனத்தை நன்னா மார்புல பூசி விட்டுடுவேன். அதுக்கப்புறம் உன் கண்ணழகு இருக்கே அப்பா, அந்த கரியவாகி புடை பறந்து மிளிர்ந்து செவ்வரி ஓடி நீண்ட பெரியவாய கண்கள், அதை பார்த்து யாரும் கண்ணு வச்சிடப்படாது இல்லையா? அதனால அந்த கண்ணுக்கு மைய இட்டு விட்டுடுறேன். அப்ப இதெல்லாம் மத்தவா பார்த்து கண்ணு வைக்காம இருக்கிறதுக்காகத்தானே ஒழிய இதை கொண்டு உனக்கு அழகு சேர்க்க வேண்டாம்ப்பா. அழகனே, இந்த இடத்துல அழகனேனா இது இல்லாமலே நீ அழகு, எப்போதும் அழகா இருப்பவனே, உன் அழகை அப்படியே வெளியில காமிச்சா கண்ணு போட்டுடும். அதனால உன் அழகை குறைப்பதற்காக மஞ்சள் காப்பும் செங்கழு நீர் வாசிகையாகிய மாலையும் நாரும் சந்தனமும் கண்ணுக்கு அஞ்சனமும் கொண்டு வைத்தேன். ஏ அழகனே, இது இல்லாமல் அழகாக இருப்பவனே, நீராட வாராய், குளிக்க வாடான்னு கிருஷ்ணன் அழைக்கிறா. இப்பவும் நம்மாள் வருவாரா? அவ்வளவு ஈஸியா வரமாட்டாரே. இனி எப்படி அழைத்தாள்ங்கிறத அடுத்த பாசுரத்தில் காண்போம். இப்ப இந்த பாசுரத்துக்கான சாரம், கஞ்சன் புணர்ப்பினில் வந்த கடிய சகடம் உதைத்து வஞ்சகப் பேய்மகள் துஞ்ச வாய்முலை வைத்த பிரானே, மஞ்சளும் செங்கழு நீரின் வாசிகையும் நாறு சாந்தும் அஞ்சனமும் கொண்டு வைத்தேன் அழகனே நீராடவாராய்.
கம்சனால் தூண்டப்பட்டு வந்த அந்த மாட்டு வண்டி சக்கரம் கொடிய சகடாசுரன் அவனை உதைத்தவனே, அதுக்கப்புறம் வஞ்சனையோடு தாய் வடிவிலேயே வந்த அந்த பூதனை என்ற பேச்சு அவளுடைய விஷப்பாலை உறிஞ்சி அவளை அழித்தவனே, இந்த ரெண்டு பெரிய உதவி, உன் உயிரை காத்து உனக்குன்னுனா பதறக்கூடிய எங்க எல்லாரோட உயிரையும் காத்து ரெண்டு உதவி பண்ணவனே, உன் திருமஞ்சனத்தை சேவிக்கணும்னு ஆசைப்படுறோம், அந்த மூணாவது உதவியை கொஞ்சம் பண்ணு. அதுக்காக 4 திரவியம் தயாரா வச்சிருக்கேன். திருமஞ்சனத்தின் முன் அணிய வேண்டிய மஞ்சள் காப்பு, திருமஞ்சனத்துக்கு பின் அணிய வேண்டிய செங்கழு நீர் வாசிகையாகிய மாலை, அதன் பின் நீ பூசிக்கொள்ள நறுமணம் மிக்க சாந்தாகிய சந்தனம், அதுக்கப்புறம் கண்ணுக்கு அணிந்து கொள்ள மை. இதெல்லாம் உனக்கு அழகு சேர்க்க போறதில்ல. அழகனே நீராடவாராய், நீ இயற்கையில் அழகன், உன் அழகை கொஞ்சம் குறைக்கிறதுக்காக இதெல்லாம் சாத்தி அந்த அழகை மறைக்க குறைக்க எல்லாம் தயாரா இருக்கு. அதனால எங்கள் உள்ளத்தை நிறைக்க நீ நீராட வாராய் என்று கண்ணனை அழைக்கிறாள். அப்படியே ஆங்கில வடிவம், O the one who kicked the wicked cart wheel sent by Kamsa, O the one who sucked the vile Putana's breast and destroyed her, I have kept turmeric, red lily garlands, fragrant sandal paste and eye ink ready for you. O handsome hero, come and take bath என்று கண்ணனை அழைக்கிறாள். இனியும் நம்மால் வரமாட்டார். எப்படி அழைத்தாள்ங்கிறத அடுத்த பாசுரத்தில் காண்போம். பெரியாழ்வார் திருவடிகளே சரணம்.
கஞ்சன் புணர்ப்பினில் வந்த கடிய சகடம் உதைத்து வஞ்சக பேய் மகள் துஞ்ச வாய்முலை வைத்த பிரானே. கஞ்சன் புணர்ப்பினில் வந்த கடிய சகடம் உதைத்து வஞ்சக பேய் மகள் துஞ்ச வாய்முலை வைத்த பிரானே. மஞ்சளும் செங்கழ நீரில் வாசிகையும் நாச்சாதும் அஞ்சனமும் கொண்டு வைத்தேன் அழகனே நீராடவாராய். மஞ்சளும் செங்கழ நீரில் வாசிகையும் நாச்சாதும் அஞ்சனமும் கொண்டு வைத்தேன் அழகனே நீராடவாராய். அழகனே நீராட வாராய்.